நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் பெற்று வாழ்வாங்கு வாழ்க என மனமாற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது வீரசைவ பேரவையினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஐயா மல்லிகை சக்கரவர்த்தி நாகரத்னம் அவர்கள்.
பொண்ணா சேர்ந்தா அப்பா அம்மா அப்பா அம்மா சேர்ந்தா அப்படியே.
அண்ணா ஜனவாலண்ணே பக்கத்துல வாங்க.
அண்ணா வாணா வாணா உள்ள உள்ள வாணா.
அடிகளார் பக்கத்துல வாங்க ஜனவாலண்ணே. அப்படியே திரும்பி நில்லுங்கண்ணே, அப்படியே திரும்பி நில்லுங்கண்ணே, அப்படியே திரும்பி நில்லுங்கண்ணே, அங்கே நில்லுங்கண்ணே, அண்ணா அங்கே நில்லுங்க.
வாட்டு வாட்டு வாட்டு.
பக்கத்துல போய் நில்லுங்க.
அண்ணா சேர்ந்து சேர்ந்து வாங்க சார்.
தம்பி இருங்க தம்பி,
கொஞ்சம் வெயிட் பண்ண, கொஞ்சம் வெயிட் பண்ண, ஃபோட்டோ பண்ண எடுத்துக்கிறேன் சார். சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார், சாலை போகிற கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார் ப்ளீஸ்.
துண்டு போடுறவங்க ஒரு நிமிஷம் துண்டு போடுறவங்க ஒரு நிமிஷம் நில்லுங்க.
ஆ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார், ஃபோட்டோ குரூப் ஃபோட்டோ பண்ண சார்.
பொண்ணோட அம்மா அப்பா மாப்பிள்ளையோட அம்மா அப்பா எடுத்துக்கணும் அடிகளாரோட. ப்ளீஸ் வாங்க ப்ளீஸ். எடுத்தாச்சு.
ஆடு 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 வரதுங்களா வரா. இங்கே வாண்ணா அண்ணே.
ஒரு நிமிஷம் இருங்க. துண்டு நில்லுங்க.
மாப்பிள்ள அப்பா வருது.
தம்பிக்கிட்ட வந்துருங்களா ப்ளீஸ். சார் சார் கொஞ்சம் உள்ள சார்.
மாப்பிள்ளையோட அம்மா அக்கா விஜயாக்கா எடுத்தாச்சுக்கா. அக்கா அவங்கள முன்னாடி வர சொல்லுங்க.
சரிங்க.
மாப்பிள்ளையோட அம்மாவை முன்னாடி வர சொல்லுங்க.
மாப்பிள்ள அம்மா உள்ள வாமா.
தம்பி
தம்பி தம்பி தம்பி தள்ளி தள்ளி தெளிவா தெளிவா.
கொஞ்சம் வாங்க தம்பி.
சார் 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 சார்
நீங்க உள்ள வாமா, நீங்க உள்ள வாமா, நீங்க உள்ள வாங்க. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க ப்ளீஸ்.
சார் இந்த ஃபோட்டோ போட்டு ஃபோட்டோ போட்டு sir. Madam madam சைடில் சைடில் மேடம் மேடம் தெளிவா.
இங்க பாருங்க.
சார் கேமரா அண்ணே.
இங்க பாருங்க, பாருங்க, பாருங்க. Please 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 please.
அண்ணே Camera ஒரு நிமிஷம் பாருங்கண்ணே.
மனோஜ் தனபாலண்ணே.
Okay sir, okay thank you thank you sir.